இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸை எப்படி ரீயூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர் கூடவே ஒரே ஒரு ஐஸ் கப் வந்து எடுத்துருக்கேன். அதாவது ஐஸ்கிரீம் கப் வந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பெரிய சைஸ் பிளாஸ்டிக் கண்டெய்னரில் நான் போடுற மாதிரி கட் வந்து போட்டு எடுத்துக்கோங்க. கத்தி ஹீட் பண்ணிவிட்டு அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய வாய்ப்பகுதியை மட்டும் நம்ம கட் பண்ணி நான் ரிமூவ் பண்ணுற மாதிரி ரிமூவ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கத்தி ஹீட் பண்ணிட்டு கட் பண்ணிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு கரெக்டாக வந்து கட் ஆகும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதாங்க, கட் பண்ணி ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அழகாக வந்து இந்த கண்டெய்னருடைய மேல் பகுதியில் ஜிக்ஸாக்காக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ஜிக்ஸாக்காக கட் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சூப்பரான ஃப்ளவர் ஷேப் வந்து கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய நேமும் நம்மளுடைய சேனலில் வாசிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுடைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இந்த வீடியோடைய கமெண்ட் செக்ஷனில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் உங்களுடைய நேமும் வாசிக்கப்படுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, நான் வந்து அழகாக வந்து ஜிக்ஸாக சிசர் யூஸ் பண்ணி கட் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட் கட் பண்ணும்போது தான் நைஃப் யூஸ் பண்ணி கட் பண்ணணும். ஹீட் பண்ணிட்டு இந்த மாதிரி நம்ம ஜிக்ஸாக்காக கட் பண்ணுறதுக்கு சிசரே வந்து சூப்பராக இருக்கும், கரெக்டாகவும் இருக்குங்க. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக கட் பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கு வந்து ஃப்ளவர் ஷேப்பில், அதாவது யூ ஷேப்பில் வேணும்னா கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் வந்து லைட்டாக ஜிக்ஸாக்காக இருக்க மாதிரி தான் கட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க. பாருங்க எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இந்த ஐஸ்கிரீம் கப்பை வந்து பார்த்தீங்கன்னா பாட்டமில் க்ளூ அப்ளை பண்ணிட்டு அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர், அதாவது கட் பண்ணி வச்சிருக்காங்களா அந்த பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய பாட்டமில் வச்சு ஒட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. அடுத்தது ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பெரிய சைஸ் பிளாஸ்டிக் கண்டெய்னருடைய வாய்ப்பகுதியை கட் பண்ணி வச்சிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு கட் பண்ணிட்டு க்ளூ அப்ளை பண்ணிட்டு மேலே வந்து ஒரு கைப்பிடி மாதிரி அழகாக நீங்கள் ஒட்டி விட்டுருங்க. இந்த மாதிரி ஒட்டி விட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணுறதுக்காக நான் வந்து ரெட் கலர் பெயிண்ட் வந்து எடுத்திருக்கேன். அந்த ரெட் கலர் பெயிண்ட்டை அழகாக வந்து கீழே நம்ம ஒட்டியிருக்கோம் இல்லைங்களா ஐஸ்கிரீம் கப்பு, அந்த கப்புக்கு மேலே அழகாக நம்ம இந்த ரெட் கலர் பெயிண்ட்டை அப்ளை பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்ககிட்ட பெயிண்ட் இல்லை அப்படின்னா கலர் பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா கூட இந்த பெயிண்ட்டுக்கு பதிலாக நீங்கள் கலர் பேப்பரை கரெக்டாக அந்த ஐஸ்கிரீம் கப்புக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த மாதிரி மெஷர் பண்ணி கட் பண்ணி ஒட்டிக்கோங்க. கலர் பேப்பரும் இல்லை பெயிண்ட்டும் இல்லைன்னா நீங்கள் ஓல்டு கிளாத் ஏதாச்சும் வந்து சூஸ் பண்ணி அதை வந்து அழகாக கட் பண்ணி நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். நான் வந்து சிம்பிளாக வந்து பெயிண்ட் வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், பெயிண்ட் பண்ணி முடிச்ச பிறகு பார்க்கவே கொஞ்சம் நீட்டாக இருக்கும், அழகாகவும் இருக்குங்க. அடுத்தது மேலே வந்து கைப்பிடி மாதிரி ஒட்டியிருக்கோம் இல்லைங்களா, அந்த போர்ஷனுக்கு மட்டும் நான் வந்து இந்த ரெட் கலர் பெயிண்ட்டை அப்ளை பண்ணி எடுத்துக்கிறேங்க. சென்டரில் அந்த ஃப்ளவர் ஷேப்பில் கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த போர்ஷனுக்கு நான் பெயிண்ட் வந்து அப்ளை பண்ண போகிறதில்ல, அப்படியே தான் விட்டுற போகிறேன், ஒயிட் கலர்லேயே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி. பாருங்க, அப்ளை பண்ணி முடிச்ச பிறகு உங்களுக்கு ஃபைனலாக ரிசல்ட் வந்து இப்படி தாங்க இருக்கும். பார்க்கவே ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கு இல்லைங்களா. ஸோ எனக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்ததுங்க. நம்ம வேஸ்ட்டாக குப்பையில் தூக்கி போடக்கூடிய பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸையும் பிளாஸ்டிக் கப்ஸையும் யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஆர்கனைசர் ரெடி பண்ணியாச்சுங்க. இந்த ஆர்கனைசரில் நான் வந்து செயின், வாட்ச் இது எல்லாத்தையுமே போட்டு வச்சுக்க போகிறேன். நம்ம ரெகுலர் யூஸ்க்கு பயன்படுத்தக்கூடிய வாட்ச், இந்த மாதிரியான செயின்ஸ், இயர்ரிங்ஸ் இது எல்லாத்தையுமே இதுக்குள்ளே போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்க ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நம்ம டக்குன்னு அவசரமாக வெளியே கிளம்பும்போது எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. வீடியோஸை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே ஹைப் இருந்துச்சு அப்படின்னா ஹைப்பும் பண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாங்க.